Aazhkadalvedanஇன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஹரிகேச பர்வதமலை அடிவாரத்தில் இருக்கோம். வண்டியை இங்கேயும் பார்க் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயும் பார்க் பண்ணலாம். ஆனால் திருப்புறது கொஞ்சம் கஷ்டம். போகிற வழியில் பாருங்க, உங்களுக்கே ஐடியா வரும். இருசக்கர வாகனமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கிட்டவே போய் பார்க் பண்ணிட்டு போகலாம். போகர் பழனி முருகப்பெருமானை சிலையாக வடித்த இடத்தை தரிசிக்க போகிறோம். நமக்கு முன்னாடி இருக்க மலை ஹரிகேச பர்வதமலை. மகாவிஷ்ணு படுத்திருப்பது போலவும் அதற்கு பக்கத்துல சிவபெருமான் அமர்ந்திருப்பது போலவும் உள்ளது. புராண காலத்துல இருந்தே இந்த மலைக்கு தான் பேரு. நாங்க போன அன்னைக்கு இதெல்லாம் நோட் பண்ணல, நீங்க போனீங்கன்னா நோட் பண்ணுங்க. இதை படமாவும் போட்டிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன். திண்டுக்கல்ல இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல kannivadi. கன்னிவாடியில இருக்க சோமலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இருட்டினதுக்கு அப்புறம் நம்ம இங்க வர முடியாது. ஏன்னா நம்ம இப்போ காட்டு வழியா போய் கொஞ்ச தூரம் மலைக்கு மேலே ஏற போகிறோம். முன்னாடி நாள் நைட்டு இருட்டினதுக்கப்புறம் இங்கே வர ட்ரை பண்ணோம். எங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாமல். இப்போ இந்த மலையோட அமைப்பு எப்படி இருக்குன்னு இங்கே இருக்க படத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே இரவு நேரத்தில் யானைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பகலில் போகலாம். பகலில் போனால் என்ன, யானை கண்ணுக்கு தெரியும், எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இருட்டினதுக்கப்புறம் போனால் யானைக்கிட்டேயே போய் முட்டிக்க வேண்டியதுதான். நாம் இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு. அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் பேசிகிட்டே போகலாம். ஏதோ 1-2 சின்ன கார் இங்கே நிறுத்த முடியும், பெரிய கார்லாம் நிறுத்த முடியாது. எதிரில் வண்டி வந்தால் பள்ளத்தில் விட வேண்டியதுதான். சரி, நம்ம இப்போ இருக்க kannivadi கிராமத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் இஸ்லாமியர் மன்னர்கள் அதிகமாக நடமாடிய பகுதி இது. போர்களும் நிறைய நடந்திருக்கு இந்த பகுதியில். கன்னிவாடின்ற பேர் எப்படி வந்ததுன்னா, போகரோட குருநாதர் போகரிடம் ஒரு பெண்ணை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சித்தர் ஒரு பெண்ணை எப்படி கூட்டிட்டு வர முடியும்? போகர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கல்லை பார்த்து கல் நீ வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலப்போக்கில் கல் உருண்டு அது ஒரு பெண்ணா மாறி வந்திருக்கு. இப்படி கல் நீ வா என்பது மருவி கன்னிவாடின்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடத்துல தான் போகர் 9 விஷங்களை சேர்த்து ஒரு சிலையாக செஞ்சு அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது, அபிஷேக நீரை அருந்தும் பொழுது எல்லாம் நம்மளோட நோய் நீங்கும். ஆனால் இப்போல்லாம் எங்கே நமக்கு அந்த அபிஷேக நீரை அருந்துற பாக்கியம் கிடைக்குது? சிலையை வடித்த இடத்தையாச்சும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம இருக்க இடம் palani malai மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கும் இடம். இங்கிருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். muruga போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு நாமளாக வண்டி கொண்டு வந்தால் தான் வர முடியும்னு நினைக்கிறேன். பஸ் உள்ள வரைக்கும் வருதான்னு தெரியல. காட்டு பாதையில் நடக்கும்போது பூச்சிகளோட ரிங்காரத்தை கேட்குறதே ஒரு தனி சுகம்தான். நாம் கிட்ட நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் மலை மேலே ஏறணும்.
மயில் அகவிட்டே இருக்கு.
வீட்டில் தான் நான் வச்சிருக்கேன், 3 வச்சிருக்கேன்.
மயில்
இது மணிங்களா? இப்படி தான் இருக்கு இந்த செடி. இதில் தான் எடுத்து
இங்கே விட்டுட்டு வா.
கூட உட்காந்து போகலாம்.
உட்காரு.
இக்கோவிலின் தலவிருட்சமாக வில்வ மரமும் அதை ஒட்டிய வேப்ப மரமும் உண்டு.
தண்ணி குடி, இந்த தண்ணி குடி.
சித்தர்களின் தலைவியான வாழை தெய்வத்தை பற்றி தனி வீடியோவை போட்டுட்டேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டியவங்க பார்த்துக்கலாம். இங்கு அருள் பாலிக்கும் ஓம்கார கணபதிக்கு கரங்கள் இல்லை, 4 கைகள் மட்டுமே உள்ளது. ஓம்காரமாக உள்ளதால் பெரிய நந்தி அவர் எதிரில் உள்ளார். இங்கிருக்கும் பெரிய நந்தியோட சிறப்பு என்னன்னா, வலது பக்கம் 3 கால்கள் இருக்கும். 3 கால்களையும் உள்வாங்கி வைத்துள்ளார். இடது பக்கம் ஒரு கால் மட்டுமே இருக்கும். இந்த அமைப்பை ஏன் சித்தர்கள் இப்படி வடிவமைத்து வைத்திருக்காங்கன்னா, எல்லா விவரங்களையும் சித்தர்கள் உள்வாங்கி வைத்திருப்பாங்க. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சித்தர்களுக்கு பின்னாடி இருக்க பாறையில 4 விளக்கேற்றும் பீடம் உள்ளது. ஒவ்வொரு பீடத்தையும் ஒவ்வொரு சித்தர்களோட பீடம்னு சொல்றாங்க. மெய்கண்டார் சித்தர், வாலாயநந்தர், குண்டலி சித்தர், முக்தானந்தர், போகர் மற்றும் இந்த 4 சித்தர்களோட சிலைகளை தான் இப்போ பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 4 சித்தர்களும் இந்த பாறைக்குள் அரூரமாய் தியானத்தில் உள்ளார்கள். அவங்க சுவாசிக்கிறதுக்காக அங்க ஒரு ஓட்டையும் இருக்கு. இப்ப நம்ம சோமலிங்கேஸ்வரர் சந்நிதிக்கு பின்புறம் இருக்க முருகர் சந்நிதி கிட்ட வந்திருக்கோம். முருகன் சந்நிதியே நவபாஷாணம் செய்த இடம். குகையினோட அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னா வேல் போலவும் பானலிங்கமாகவும் காட்சி தரும். இப்பதான் புதுசா முருகர் சிலையை இங்க நிறுவியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போகர் நவபாஷாணம் முருகர் சிலையை செஞ்சிருக்காரு. இங்கு செய்த சிலையை தான் பழனி மலைக்கு மலைகள் வழியாகவே கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. தற்பொழுது முருகர் அருள் பாலிக்கும் இந்த குகை இயற்கையாய் உருவானது.
பக்தர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கள்.
முருகர் கேட்டால் போட மாட்டீங்களா என்ன? இந்த இடத்துல இருந்து அப்படியே பாறை வழியாக மேலே போனால் வேதி ஊற்று உள்ளது. அப்படியே நம்ம வேதி ஊற்றுக்கு போயிடலாம். நாங்கள் போனப்போ ஆகஸ்ட் மாதம், அந்த நேரம் தண்ணி கம்மியாக இருக்குது. இதே மழை நேரத்தில் போனீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்கும். மற்ற நேரத்தில் தண்ணி சுரக்குமா இந்த இடத்துல. முக்கோண வடிவமாக இருக்க இந்த ஊற்றின் 3 மூலையில் நீர் எடுத்து பருகினால் அந்த நீர் வித்தியாசமான சுவையில் இருக்குமாம். இந்த நீரூற்று மூலிகைகள் அரைத்த இடத்துக்கு வழிந்தோடுமாம். அந்த நீரே நவபாஷாணம் சிலை செய்ய பயன்படுத்தியிருக்காங்க. வேதி ஊற்றுலேருந்து அப்படியே நம்ம மூலிகைகளை அரைச்ச இடத்துக்கு போகலாம். சித்தர் போகர் நவபாஷாணம் செய்ய மேலே இருக்க முருகர் சந்நிதியில இருப்பாரு. கீழே புலிப்பாணி சித்தர் மூலிகைகளை கொண்டு வந்து அரைச்சிட்டு இருப்பாரு.
இந்த கோயிலுக்கா?
இந்த கையில் கன்ஃபார்ம் ஏறாது.
ம், ஆமாம், லெஃப்டில் ஏறும்.
பெரிய வா கூட்ட வரேங்க.
துணையிலேருந்து வந்து தண்ணி அப்பதான் வடிஞ்சு ஊற்றும்.
ஆ
இந்த துணையிலேருந்து வந்த தண்ணியை எடுத்து இந்த நவபாஷாணங்களை இங்கே தான் வச்சு அடித்து இடித்து
ஆ சொனையிலேருந்து தண்ணி எடுத்து நவபாஷாணங்களை இங்கே இந்த இடத்துல வச்சு.
அம்மை மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி.
ஆ,
இந்த பப்படி நான் வரும்போது
சித்தர் போகர் நவபாஷாணம் செய்ய மேலே இருக்க முருகர் சந்நிதியில இருப்பாரு. கீழே புலிப்பாணி சித்தர் பல மூலிகைகளை கொண்டு வந்து இங்க இருக்கும் உரல்ல அரைப்பாரு. 3/4 அடி ஆழத்துல இந்த செக்கு இருக்கு. இங்க இருந்து பார்த்தா அந்த குகை தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சிலை செய்யற விஷயமா எதனா பேசணும்னா சூட்சமமா பேசிக்குவாங்க. வாயை திறந்து கத்தி கத்திலாம் பேச மாட்டாங்க. சில நேரத்துல மூலிகை காற்று வாசத்தின் மூலம் சித்தர்கள் அரூரமா வெளிப்படுவாங்களாம். நாம இங்க நின்றுட்டு இருக்க இந்த இடத்துல தியானம் செய்தால் மெய்கண்டார் சித்தர் போன்றோரை உணரலாம் என்கின்றனர்.
மரகதமா
இல்லை, இந்த இடத்துல தான் இடிச்சாங்களா நவபாஷணம் சிலை செய்யறதுக்கு அந்த இதெல்லாம்.
க்ரீன் கலர்ல இருக்கு, நல்லா தரமா.
அதாவது இவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் விட்டே இருக்க மாட்டாங்க மக்கள் எல்லாருமே செய்யறதுக்கு.
இந்த அடி நல்லா
இங்கே தான் பழனி முருகர் சிலையை செஞ்ச இடம். அங்கே ஒரு முருகர் சிலை வச்சுருக்காங்க.
அந்த காலத்துல 2 3.
இப்போது இப்படியே நாங்கள் கீழே இறங்கிட்டு வேறு கோவிலுக்கு போகிறோம்.
முருகப்பெருமானின் அருள் கிடைக்க உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
மயில் அகவது கேட்குதா உங்களுக்கு?